அஸ்வெசும பயனாளர்களுக்கான ஒரு முக்கிய அறிவித்தல் வெளியாகி இருக்கிறது. இனிமேல் இந்த செயற்பாட்டை நீங்கள் செய்யவில்லையாக இருந்தால் அஸ்வெசும கொடுப்பனவு உங்களுக்கு கிடைக்கப்படுகின்ற அந்த வாய்ப்பில் இருந்து அந்த வாய்ப்பை நீங்கள் நழுவ விடக்கூடிய சந்தர்ப்பம் வரப்போகிறது. என்ன செயற்பாடு, என்ன செய்ய வேண்டும், என்ன அறிவித்தல் என்பது தொடர்பாக கொஞ்சம் விரிவாக பார்க்கும் காணொளி இது. இன்ஃபோ Tamil நேயர்களுக்கு வணக்கம். அரசாங்கத்தினால் வழங்கப்படுகின்ற அஸ்வெசும கொடுப்பனவு என்பது ஏற்கனவே சமுர்த்தி கொடுப்பனவு வழங்கப்பட்டது. இப்போது அது கொஞ்சம் மேம்படுத்தப்பட்டு அஸ்வெசும என்கின்ற ரீதியில் கொடுப்பனவாக வழங்கப்படுகிறது. மாதா மாதம் குறிப்பிட்ட ஒரு தொகை குறிப்பிட்ட குடும்ப எண்ணிக்கையை கொண்ட குடும்ப உறுப்பினர்களுக்கான தொகையாக மாற்றப்பட்டு வழங்கப்படுகிறது. அதாவது மூன்று பேர் இருக்கின்ற குடும்பத்திற்கு ஒரு தொகை, ஐந்து பேர் இருக்கின்ற அங்கத்தவர் கொண்ட குடும்பத்திற்கு ஒரு தொகை, அதற்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் இருந்தால் இன்னும் ஒரு தொகை என்று சொல்லி ஒவ்வொரு குடும்பத்திற்குமான தொகையில் வந்து மாறுபாடு இருக்கிறது அல்லது வேறுபாடு இருக்கிறது, கூடி குறைந்து செல்லும் என்று சொல்லி சொல்லலாம். இந்த அஸ்வெசும கொடுப்பனவு முக்கியமாக பல்வேறுபட்ட சர்ச்சைகளை ஆரம்பித்த காலத்திலிருந்து இப்போது வரைக்கும் ஆஹ் தொடர்ந்து வருகிறது என்று சொல்லி சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்த அஸ்வெசும கொடுப்பனவு பயனாளர்களுக்கு என்று சொல்லி பகிர்ந்து அளிக்கப்பட ஆரம்பித்தது. அந்த பதிவுகள் எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் எடுக்கப்பட்டது. அந்த பதிவுகள் எடுக்கப்பட்ட காலத்தில் கூட முறைகேடுகள் இடம்பெற்றிருக்கிறது என்று சொல்லி பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் இருந்தன. அந்த குற்றச்சாட்டுக்கள் காலா காலத்தில் சரி செய்யப்படும் என்று சொல்லி அரசு தரப்பால் சொல்லப்பட்டாலுமே அது சரி செய்யப்பட்டதா என்று சொல்லி கேட்டால் இப்போது வரைக்கும் அதனில் பிரச்சனைகள் இருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இப்படி இருக்கும் நிலையில் இப்போது நலன்புரி நன்மைகள் சபை, இதுதான் இந்த அஸ்வெசும கொடுப்பனவை வழங்குகின்ற முக்கியமான பணியை செய்கின்ற ஒரு சபை என்று சொல்லி சொல்லலாம். இந்த நலன்புரி நன்மைகள் சபை இப்போது ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறது. இந்த அறிவித்தலை பின்தொடராதவர்கள் அல்லது இந்த அறிவித்தலை சரியாக செய்யாதவர்களுக்கு எதிர்வருகின்ற காலங்களில் அஸ்வெசும கொடுப்பனவு பெறுவதற்கான வாய்ப்பு இல்லாமல் போகும் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உங்களுடைய பதிவுகள் செய்யப்படுகின்ற போது ஒரு விதமான பொருளாதார பின்னணியோடு உங்களுடைய குடும்பங்கள் இருந்திருக்கும். அதாவது வருமானம் என்ன என்று சொல்லி கேட்ட நேரத்தில் நாங்கள் பத்தாயிரம், பதினையாயிரம், இருபதாயிரம் என்று சொல்லி சொல்லியிருப்போம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்கின்ற போது அந்த மூன்று வருட இடைவெளிக்குள் எங்களுடைய குடும்ப அங்கத்தவர் எண்ணிக்கை மாறியிருக்கும், குடும்பத்தினுடைய பொருளாதாரம் மாறியிருக்கும், எங்களுடைய வருமானம் மாறியிருக்கும். எனவே அந்த புதிய விஷயங்கள் எல்லாவற்றையும் இப்போது நீங்கள் நலன்புரி நன்மைகள் சபையினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று புதுப்பிக்க முடியும். அல்லது இன்னும் ஒரு வாய்ப்பு இருக்கிறது, நீங்கள் உங்களுடைய மாவட்ட காரியாலயங்களுக்கு சென்று இந்த விஷயங்களை புதுப்பிக்க முடியும் என்று சொல்லி இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு விஷயங்களிலும் ஏதோ ஒரு இடத்தில் நீங்கள் நேரடியாக சென்று புதுப்பிக்க முடியும், அங்கிருக்கின்ற அந்த படிவங்களை நிரப்பி அனுப்பி வைக்க முடியும். அல்லது நீங்கள் இணையதளம் வழியாக இந்த உங்களுடைய இப்போதைய வருமானம் தொடர்பான குடும்ப அங்கத்தவர்கள் தொடர்பான விஷயங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். அப்படி புதுப்பிக்கவில்லை என்று சொல்லி உங்களுடைய விஷயங்களை ஆராய்கின்ற அதிகாரிக்கு தெரிய வந்தால், இதில் ஏதாவது மாறுபாடுகள் இருக்கிறது என்று சொல்லி அவர்களுக்கு புரிந்தால், இது கண்டுபிடிக்கப்பட்டால் அஸ்வெசும கொடுப்பனவு உங்களுக்கு நிறுத்தப்படும் என்று சொல்லி இப்போது நலன்புரி நன்மைகள் சபை இன்றைய தினத்தில் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இது தொடர்பாக நீங்கள் தெளிவாக நடந்து கொள்ள வேண்டியது முக்கியமானது. அரசாங்கத்தை அல்லது குறித்த அதிகாரிகளை ஏமாற்றுகிறோம் என்கின்ற போர்வையில் சொல்லப்படுகின்ற நேரத்தில் சொல்லப்படுகின்ற விஷயங்களை செய்யவில்லை என்று சொல்லி சொன்னால் உங்களுக்கு இனாமாக கிடைக்கின்ற அல்லது உங்களுடைய பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கின்ற அந்த பத்தாயிரம் அல்லது அந்த எட்டாயிரம் இனிமேல் உங்களுக்கு கிடைக்கப்படாமல் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருந்து இது சரிவர கவனிக்கப்பட இருக்கிறது என்று சொல்லியும் நலன்புரி நன்மைகள் சபை அறிவித்திருக்கிறது. எனவே நலன்புரி நன்மைகள் சபையினுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்திற்கு சென்று அந்த படிவங்களை நீங்கள் தரவிறக்கம் செய்து அதை நீங்கள் நிரப்பி சம்பந்தப்பட்ட இடத்திற்கு அனுப்பி வைக்க முடியும். அல்லது உங்களுக்கு இருக்கின்ற மாவட்ட செயலகங்கள் மூலமாக நீங்கள் இந்த விஷயங்களை செய்யலாம் என்று சொல்லியும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அரசாங்கத்தால் அறிவிக்கப்படுகின்ற விஷயங்களை சரியாக நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது முக்கியமானது. காரணம், இனிமேல் சட்டத்தின்படியும் நீதியின்படியும் அந்த நியாயமான விஷயங்களின்படியும் தான் எல்லா விஷயங்களும் நடக்க இருக்கிறது. சமுர்த்தி கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பி வேலை இல்லை, அஸ்வெசும எங்களுக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி புலம்பி வேலை இல்லை. அவர்கள் சொல்கின்ற விஷயங்களை சரியாக பின்தொடர்ந்தால் எல்லா விஷயங்களும் எதிர்காலத்தில் உங்களுக்கு சரிவர நடக்கும் என்று சொல்லியும் இப்போது அறிவிக்கப்பட்டிருக்கிறது.